குறிஞ்சி பாட்டுல கபிலர் 99 வகையான பூக்களை குறிப்பிட்டிருப்பாரு. அந்த 99 வகையான பூக்கள் என்னன்னு சொல்லி நம்ம இப்ப பார்த்துடலாம். செங்காந்தல், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமா, மணிச்சிகை, உந்துள், கூவிலம், எருளம், சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, குடசம், எருவை, செருவிளை, கருவிளை, பயினி, வாணி, குரவம், பசும்பிடி, வகுலம், காயா, ஆவிரை, வேரல், சூரல், பூலை, கன்னி, குறுகிலை, மருதம், கோங்கம், போங்கம், திலகம், பாதிரி, செருந்தி, அதிரல், சம்பகம், கரந்தை, குளவி, கலிமா, தில்லை, பாலை, முல்லை, குல்லை, பிடவம், மாரோடம், வாழை, வள்ளி, நெய்தல், தாழை, தலவம், தாமரை, ஞாழல், மௌவல், கொகுடி, சேடல், செம்மல், செங்குரளி, கோடல், கைதை, வழை, காஞ்சி, நெய்தல், பாங்கர், மராஅம், தனக்கம், ஈங்கை, இலவம், கொன்றை, அடும்பு, ஆத்தி, அவரை, பகன்றை, பலாசம், பிண்டி, வஞ்சி, பித்திகம், சிந்துவாரம், தும்பை, துழாஐ, தோன்றி, நந்தி, நரவம், புன்னாகம், பாரம், வீரம், குருகத்தி, ஆரம், காழ்வை, புன்னை, நரந்தம், நாகம், நள்ளிருள் நாரி, குருந்து, வேங்கை, புழகு.